வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பைனாப்பிள் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்குங்க. இந்த பூ பேர் என்னன்னு தெரியலைங்க, பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. 2 நாளைக்கு முன்னாடி மழை வந்ததுனால ஒயிட் லில்லி, பிங்க் லில்லியும் நிறையா பூக்க ஆரம்பிச்சிருக்குங்க. மஞ்சள் கனகாம்பரமும் நிறையா வந்திருக்குங்க. காஞ்சதெல்லாம் கட் பண்ணால் இன்னும் நிறையா வளருங்க. தக்காளி காய்கள் பாருங்கள், எவ்வளோ பெருசு பெருசாக வந்திருக்கு. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Enjoy gardening.